காவேரி அப்பளக்கட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கடைக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. கடைக்காரன் வாங்கிக்கிறாரு. ஏன்னா நிறைய அப்பளக்கட்டு வாங்குறீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லைம்மா, இன்னைக்கு திருவிழா நடக்க போகுது, அதனால நிறைய அப்பளம்லாம் போகும். உங்கள் அப்பளம்னு இல்லை, எந்த அப்பளம் கொடுத்தாலும் நல்லா போகும். அப்பளம் ஜவ்வரிசி எல்லாமே போகும், அதான் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு கடைக்காரர் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், தேவையான பணத்தெல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இருமா, நான் வித்துட்டோடனே அப்புறமா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் மட்டும் கரெக்டாக பணம் கொடுக்கல, நான் எகுத்த மாதிரி ஒரு அப்பள க கடை போட்டுருவேன். அது மட்டும் இல்லை, உங்களை மாதிரி ஒரு மளிகை கடையை நான் வச்சிருவேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இருமா இரு, நீ செஞ்சாலும் செய்வ, இரு, நான் கா நான் போயிட்டு உனக்கு காசு கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு காசு கொண்டு வந்து கொடுக்குறாரு. வாங்கிக்கிறாங்க. ஓகே, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போகிறாங்க. இந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. காவேரி அப்படியே வந்துட்டே இருக்காங்க. வரும்போது எகுத்த மாதிரி ஒருத்தவங்க வந்து அப்படியே வண்டி இடிச்சிட்டாங்க. காவேரி கீழே விழுந்துட்டாங்க. அப்படியே நாலு பேர் வந்து தூக்குறாங்க. தூக்கி உட்கார வைக்கிறாங்க. என்னம்மா உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன்னை வீட்டு வரைக்கும் கொண்டு வந்து விடணுமான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ வயிற்றுல ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை வச்சு பார்க்குறாங்க. சரி எதுக்கோ ஒரு வாட்டி போய் நம்ம டாக்டரை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து டாக்டர் கிட்ட போகிறாங்க. போயிட்டு அவங்க செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒன்றும் இல்லை, குழந்தை நல்லா தான் இருக்குது, ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. இல்லை டாக்டர், நான் கொஞ்சம் கீழே விழுந்துட்டேன், எனக்கு பயமாக இருந்தது. ஒன்றும் இல்லை இல்லை பாப்பா நல்லா தானே இருக்குது அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் பாப்பா நல்லா தாம்மா இருக்குது, ஃபஸ்ட்டு குழந்தை இல்லை, உனக்கு அப்படி தான் இருக்கும். ஆமாம், இதுக்கு முன்னாடி நீ வந்த உங்கள் வீட்டுக்காரர் நான் கூட்டிகிட்டு வர சொன்னேன், இன்னும் நீ கூட்டிகிட்டே வரல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. இல்லை இல்லை அவர் கண்டிப்பாக வருவார் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இன்னும் மூணு நாளில் ஸ்கேன் பண்ணும், பாப்பா எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. சரி டேப்லெட்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எங்கள் அக்கா வந்து மாசமாக இருக்காங்க, அவங்களோட ப்ரிஸ்கிரிப்ஷன் அந்த டேப்லெட்லாம் நான் இப்போ வந்து கரெக்டாக எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்கா, அவங்க உடம்பு எப்படி இருக்கும், உன் உடம்பு எப்படி இருக்குது, அவங்க டேப்லெட்லாம் நீ போடக்கூடாதுமா, நான் செக் பண்ணி உனக்கு டேப்லெட் தரேன், அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட் எல்லாமே ஃபோனில் காட்டுறாங்க. இந்த டேப்லெட்லாம் நீ போடாதம்மா, நான் உனக்கு எழுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எழுதி தராங்க. அதே மாதிரி காவேரி வாங்கிக்கிறாங்க. இங்கே பாருமா, உடம்ப நல்லா பார்த்துக்கோ சரியா, அடுத்த வாட்டி உங்கள் வீட்டுக்காரை கூட்டிகிட்டு வா, கண்டிப்பாக அவர்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. சரிங்க நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து அப்படியே வயிட் வீட்டுக்கு வராங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. சாந்தி எல்லாருமே சேர்ந்து அப்போது சொல்கிறாங்க, அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. அங்கேருந்து குமரன் ஜூஸ் கொண்டு வராரு. கா கங்கா கிட்ட கொடுக்குறாரு. கங்கா வாங்கி குடிக்கிறாங்க. என்ன ஜூஸ் உள்ளேருந்து எடுத்துகிட்டு வர, அங்கேயே ஜூஸ் போடுற மிஷின்லாம் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆ ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குமரன் வெக்கப்படுறாரு, குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போது சாந்தி சொல்கிறாங்க, பரவாயில்ல பரவாயில்ல, அவன் பொண்டாட்டி நல்லா கவனிக்கட்டும், அவன் பொண்டாட்டியை கவனிச்சதுல எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி சொல்கிறாங்க. என்னடி இப்படிலாம் பேசுகிற, நீ எப்போவுமே மருமகளை விட்டு கொடுத்து தானே பேசுவ, இப்போ என்ன அப்படி விட்டு கொடுக்காம பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, நீ இந்நேரம் மாசமாக இருந்தால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தெரியுமா, ஏன்னா அவள் தான் ஃபஸ்ட்டு, அவள் தான் பெரியவ, அவளுக்கு தான் ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கணும், அதனால தான் நாங்கள் வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆமாம் உங்கள் வீட்டில் அப்படி ஒரு இடமே இல்லை, எல்லாம் சேர்ந்து ஒன்றா இருந்தீங்க, அதான் ஒரு நல்ல செய்தியே வரல, இப்போ பார்த்தீங்களா இடம் மாறினோடனே நல்ல செய்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, இதே மாதிரி உட்காந்துட்டு இருக்கணும்னு நினைக்காத, நீயும் உன் புருஷனோட போய் வாழு அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே சாரதா சொல்கிறாங்க, நான் என்ன அவளை போய் வாழ வேணாம் நான் சொன்னேன், அவளுக்கு தோணுச்சுன்னா போய் வாழட்டும், எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவள் போய் வாழத்துனா வாழட்டும் சரியா அப்படின்னு சாந்தி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து அப்பளம்லாம் போட்டுட்டு இருக்காங்க. போட்டுட்டு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் வந்து ஃபோன் பண்ணுறாரு. தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணி, இங்கே பாருங்கள் ஏதாவது பொருட்காட்சி நடக்க போதா அப்படின்னு விஜய் கேட்குறதா. ஆமாம் நடக்க போகுது, அங்கே ஒரு ஸ்டால் வேணும், ஏதாவது கேட்டு இப்போ சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆ எல்லாமே நான் விசாரித்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. விஜய் யோசிக்கிறாரு, எப்படியாவது ஸ்டால் வாங்கி காவேரி கிட்ட கொடுக்கணும், காவேரி வந்து கண்டிப்பாக ஸ்டால் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து வீட்டில் பேசிகிட்டே இருக்கும்போது அப்பளம் போட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ ஃபோன் பண்ணுறாங்க, அட்டன் பண்ணி காவேரி பேசுகிறாங்க. இங்கே பாருமா, நீ பொருட்காட்சியில் ஸ்டால் கேட்டிருந்தால அது இருக்குது, நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியாங்க, சரிங்க சரிங்க நான் வந்துட்டேன், உடனே நான் வரேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. வீட்டுக்கு எல்லாருமே கேட்குறாங்க, ஏ என்னடி அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நாம் வந்து அந்த பொருட்காட்சியில் ஸ்டால் கேட்டிருந்தோம்ல அது இருக்குன்னு சொன்னாங்க, என்னை வந்து பார்க்க சொன்னாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. சரி சரி போயிட்டு வா, நல்லபடியாக ஸ்டால் போட்டால் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு சார் சாரதாவும் சொல்கிறாங்க. அங்கேருந்து காவேரி அப்படியே போகிறாங்க. அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு பசுபதி. அவங்க பொண்ணும் வராங்க, ராகினி, ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருப்பா, அங்கே என்னென்ன நடக்குது தெரியுமா, அந்த வெண்ணிலாவை எப்படியாவது அவங்க மாமா கிட்ட அனுப்பணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம விடவே கூடாது அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. அந்த பொண்ணு தான் அடம் பிடிச்சிட்டு இருக்கு, விஜய் விட்டு போக மாட்டேது அப்படின்னு சொன்னியம்மா அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், நாம் எதுவுமே பண்ண தேவையில்லை, எல்லாமே வெண்ணிலாவே பார்த்துப்பா, இருந்தாலும் அவங்க மாமா கூடலாம் அனுப்பிடவே கூடாது, கண்டிப்பாக அனுப்பக்கூடாது, ஏதாவது பண்ணணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. சரி விடுமா நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அங்கேருந்து ராகினி அனுப்பி வைக்கிறாரு. பசுபதி யோசிக்கிறார், என்ன பண்ணலாம், எப்படியாவது அந்த வெண்ணிலாவை பிரச்சனை பண்ண வைக்கணும், இந்த விஜய் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரி அவங்க மாமாவை நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. போயிட்டு வெண்ணிலாவோட மாமாவை பார்க்குறாரு. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை நான் வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு பசுபதி போய் பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், வெண்ணிலா வந்து உங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே? ஆமாம், எங்கள் அக்கா பொண்ணு தான், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை அந்த பொண்ணுக்கு இவ்வளோ நாள் மனநிலை சரியில்லாமல் இருந்து இப்போ தான் சரியாயிருக்கு, அந்த பொண்ணை நீங்கள் கூப்பிட்டு வச்சு மறுபடியும் ஏதாவது ஆகிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. ஆமாம் நீங்கள் சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது, இருந்தாலும் அந்த விஜய்க்கு கல்யாணம் ஆகிடுச்சு, இப்போ வெண்ணிலா வந்து கூட இருந்து வாழறேன்னு சொன்னால் கஷ்டம் தானே அப்படின்னு சொல்கிறாரு அவங்க மாமா. இங்கே பாருங்கள், அதெல்லாம் பார்க்காதீங்க, வெண்ணிலா விஜய் ரெண்டு பேரும் நிறைய நல்லா லவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, வெண்ணிலாவால் விஜயை மறக்கவே முடியாது. அதுவும் விஜய் இல்லைன்னா மறுபடியும் வெண்ணிலாவுக்கு சுயநினைவே இல்லாமல் போயிடும். நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும், புரியுதா? எப்படியாவது உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருங்க, விஜய் பேச்செல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. உங்களுக்கு தேவையான பணம்லாம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. எனக்கு பணம்லாம் வேண்டாம், எங்கள் அக்கா பொண்ணு நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போங்க போயிட்டு வெண்ணிலாவை அவர் கூடவே போயிட்டு பாருங்கள், பார்த்துட்டு ஆனால் வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லா மீடியாவையும் கூப்பிட்டு எப்படியாவது சொல்லுங்கள் என் பொண்ணை ஏமாற்றிட்டான் அவன் அப்படின்னு சொல்லுங்கள். எல்லாமே பசுபதி அவங்க மாமா கிட்ட சொல்லி கொடுக்குறாரு. அவரும் கேட்குறாரு, அப்போ எங்கள் அக்கா பொண்ணு நல்லா இருக்கும்னு நான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் நான் சொல்கிற மாதிரி கேட்டால் தான் உங்கள் அக்கா பொண்ணு நல்லா இருப்பாங்க, எப்படியாவது விஜய்க்கு வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணி வைக்க பாருங்க. அப்போ தான் உங்கள் பொண்ணு நல்லா இருக்கும். இல்லைன்னா மறுபடியும் அது பைத்தியமாக மாறிடும். அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. சுயநினைவு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க காலம் ஃபுல்லாக வச்சுக்கிட்டு அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. சரி சரி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பண்ணுறேன். நான் விஜய் கூடயே போகிறேன். போயிட்டு அங்கே இருக்க மீடியா எல்லாரையும் கூப்பிட்டு நான் நியாயம் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி போகிறாரு. போயிட்டு வெண்ணிலா அவங்க மா அவங்க மாமா ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே இருக்க மீடியா எல்லாரையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, விஜய் நான் லவ் பண்ணேன், கடைசியில் அவர் என்னை ஏமாத்திட்டாரு, அந்த காவேரியை கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சொன்ன உடனே அப்படியே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, தயவு செய்து எல்லாரும் வெளியே போங்க, என்னை யாரும் கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு விஜய் அப்படியே கத்துறாரு. இது எல்லாருமே டிவியில் பார்த்துட்டு இருக்காங்க. காவேரி கா எல்லாருமே சேர்ந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ என்ன இது இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெண்ணிலாவை அவங்க மாமா கிட்ட விடுறேன்னு சொன்னார். கடைசியில் அவங்க மாமா வெண்ணிலா ரெண்டு பேரும் சேர்ந்து இவர் மேலே பழி போடுறாங்க. அதுவும் மீடியா எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க காவேரி. விஜய் அப்படியே அந்த மீடியா கிட்ட கத்துறாரு, இங்கே பாருங்க, எனக்கு ஒரே ஒரு வாட்டி தான் கல்யாணம் ஆயிருக்கு, என் பொண்டாட்டி பேர் காவேரி, என் பொண்டாட்டி தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்றாரு. போங்க இங்கேருந்து எல்லாரும் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீடியா எல்லாருக்கிட்டையுமே அப்படியே கத்துறாரு. அவங்க எல்லாருமே விடவே இல்லை, கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. சொல்லுங்க, எதுக்காக வெண்ணிலாவை ஏமாத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. போங்கன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. கத்திட்டு உள்ளே வராரு. வந்தவொடனே தாத்தா பார்க்குறாரு. அப்படியே எல்லாருமே சேர்ந்து டென்ஷன் ஆகுறாங்க, என்ன இது இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.